எல்லா போர்களும் ஆயுதங்களால் வென்றவை அல்ல, சில போர்கள் சுவையினால் வென்றவை. Alam Masala new launch, Keeranur dum biryani, multi sixty five masala, multi egg fish and mutton masala. Distributors wanted. K K C Foods, six three seven four six nine four zero one three.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய மகன் மீண்டும் வசமாக சிக்கிக் கொண்டார். அக்டோபர் ஏழு தாக்குதலுக்கு பின்னாடி பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய மகனாக இருக்கக்கூடிய யாயிர் பல்வேறு ஹோட்டல்களில் உல்லாசமாக இருக்காருன்னு சொல்லக்கூடிய செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதன் நீட்சியாக இன்னைக்கு மீண்டும் சில செய்திகள் வந்திருக்கு. இவர் எங்க இருக்காருன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக மியாமி என்று சொல்லக்கூடிய பீச்ல இருந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ஹோட்டல். அந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா ஒரு தீவுல அமைஞ்சிருக்கு, ஹலன் ஹலன்டோல் என்று சொல்லக்கூடிய ஹோட்டல். இந்த ஹோட்டல்ல தான் இந்த யாயிர் என்று சொல்லக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகுடைய மகன் தங்கியிருக்காரு. மேலே வந்து டிஷர்ட்டு ஷார்ட்ஸ்லாம் போட்டு கையில் ட்ரிங்க்ஸ்லாம் குடிச்சிட்டு ரொம்ப உல்லாசமாக இருக்காரு. இந்த ஹோட்டல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு படுக்கை அறைகள் கொண்டது. இரண்டு படுக்கை எதுக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இரண்டு ப படுக்கை அறை கொண்ட ஹோட்டலாக காணப்படுது. மேலும் இவர் கூட சின்பெட்டை சார்ந்த இரண்டு அதிகாரிகள் கூட இருபத்தி நாலு மணி நேரம் இருந்து கொண்டே இருப்பார்களாமா. இந்த அளவாக பாதுகாப்பான ஒரு சூழல்ல ஹோட்டலுக்குள்ள இருந்து இன்னைக்கு யாயிர், பெஞ்சமின் நெத்தன்யாவுடைய மகன் யாயிர் மிகப்பெரிய ஒரு போர் செய்து கொண்டிருக்கிறார் இந்த காசா மற்றும் இந்த ஹமாஸுக்கு எதிராக என்ற விஷயத்தை பார்க்க முடியுது. இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, மூணு லட்சத்தி அறுபதாயிரம் துருப்புக்கள் ஒரே ஒரு அழைப்பு தான் பெஞ்சமின் நெத்தன்யாகு கொடுக்கிறாரு. இவங்க வந்து கட்டாய ராணுவ சேவை ஆற்ற வேண்டும் என்ற அடிப்படையில வந்து இஸ்ரேலுடைய படையில் ஐடிஎஃப்ல வந்து இணையறாங்க. மூணு லட்சத்தி அறுபதாயிரம் நபர்கள். இதுல தனது மகன் ஒருத்தனை ஒருத்தனை இதுல வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியை கூட பெஞ்சமின் நெத்தன்யாகு எடுக்காம எவ்வளவு சுயநலமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் இருக்கக்கூடிய யூத மக்களை இன்னைக்கு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவு தலைவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான், ரொம்ப உல்லாசமா இருந்து கொண்டிருக்கின்றான். அடுத்து உலக அரங்குல ஹமாஸ் என்பது இன்னைக்கு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதற்கு அடிப்படை காரணம் ஐநாவுடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய மார்டின் என்று சொல்லக்கூடியவர் இன்னைக்கு அதிகாரப்பூர்வமா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டிருக்கிறார். பல நாடுகள் ஹமாஸை தீவிரவாத இயக்கம் சொல்லிட்டு இருக்கு. குறிப்பாக அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, கனடா, ஜப்பான் இன்னும் பல்வேறு நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்குது. இது அடிப்படையில முட்டாள்தனமான வாதமாக காணப்படுது. ஹமாஸ் என்பது தீவிரவாத இயக்கம் கிடையாது, அது மாறாக ஒரு அரசியல் இயக்கமாக செயல்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு விஷயத்த ஐநாவுடைய முன்னாள் தலைவர் மார்டின் இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்காரு. அப்படிங்கும் போதே இந்த ஹமாஸ் என்பது சர்வதேச அளவில் எப்படி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் இயக்கமாக காணப்படுது, இதனுடைய தலைவர்கள் எப்படி வந்து ஒரு போராளிகளாக ஒரு நல்ல அரசை கட்டமைக்க வேண்டும் என்ற முயற்சியில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்க பார்க்க முடியுது. இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக ராய்டர்ஸ் மற்றும் ஸ்கை நியூஸ் என்ற செய்தி சேனல் வெளியிட்டிருக்கு. அடுத்து ஒரு அதிர்ச்சியான தகவல், அக்டோபர் ஏழுல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் நம்ம காசாவு குறித்து தான் அதிகமாக பேசுறோம் தவிர வெஸ்ட் பேங்கை குறித்து பேசுவது கிடையாது. வெஸ்ட் பேங்க்ல அனுதினமும் கைதிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கு. அங்க கூடிய செட்டிலர்ஸ் தீவிரவாதிகள் எல்லாமே அங்க இருக்கக்கூடிய பலஸ்தீன் மக்கள், வெஸ்ட் பேங்க் மக்களை அனுதினமும் ஆயிரம் ரெண்டாயிரம் கைது செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இன்றைய தேதியில கிட்டத்தட்ட ஏழாயிரம் நபர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த ஏழாயிரம் நபர்களும் இஸ்ரேலுடைய சிறையில வதைக்கப்பட்டு சின்னாபின்னப்படுத்தி சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தேதியில சிறைகள் நிரம்பி வழிஞ்சிருச்சு போல திறந்த சிறை சிறைச்சாலையாக இன்னைக்கு சில பகுதிகளை மாத்தி இருக்கிறாங்க. அப்படி பாத்தீங்கன்னா நபுல்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமம், இப்படி இருக்கக்கூடிய பத்து கிராமத்துல இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய மேற்கு கரையில் இருக்கக்கூடிய பொதுமக்களை எல்லாமே சிறைப்படுத்தி இன்னைக்கு அடிமைப்படுத்தி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக புரன், மஜிதல், ஜபல், கிழக்கு பால், பீட்டா, குரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் தான் இன்னைக்கு இந்த வெஸ்ட் பேங்க் கூடிய மக்கள் எல்லாமே சித்திரவதைக்குள்ளாக்கப்படுகிறார்கள். காசாவோட இனஅழிப்பு நடக்குதுன்னா வெஸ்ட் பேங்க்ல கைதி படலம் என்பது நடந்து கொண்டுதான் இருக்கு. ஸோ வெஸ்ட் பேங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு கிளர்ச்சி ஏற்படணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ரமலானுக்கு முன்னாடி அந்த கிளர்ச்சி ஏற்படணும். ரமலான்ல மிகப்பெரிய ஒரு தீ தீ பிளம்பு என்பது வெஸ்ட் பேங்க்ல நடைபெறும். அப்படி நடைபெற்றால் இன்ஷா அல்லாஹ் நல்ல வெற்றியை நோக்கி இவர்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இடையில ஜோ பைடன் ஒன்று சொன்னாரு, நீ என்ன நடவடிக்கைனா எடுத்துக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா ரமலானுக்கு முன்னாடி போற முடிச்சுன்னு சொல்லக்கூடிய வார்னிங்கை வந்து நெத்தன்யாகு கொடுத்தாரு. ஆனா நெத்தன்யாகு அதெல்லாம் கேட்பது கிடையாது. ஏன்னா அவர் வந்து எல்லா ரெட் கிராஸ் ரெட் லைனையும் தாண்டிடுறாரு. ஒவ்வொரு ரெட் கிராஸ் ஜனவரியில முடிக்கலாம்னு சொல்றாரு, அதை கிராஸ் பண்ணிடுறாரு. ரமலானுங்கிறாரு, அதையும் கிராஸ் பண்ணக்கூடிய சூழல்ல இருக்கிறாரு. ஸோ எந்த விதத்திலும் இவர் வந்து அதற்கான முடிவு கொண்டு வர மாட்டாரு. இவங்களுடைய பெஞ்சமின் நெத்தன்யாகுவோட இலக்கு என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, அக்டோபர் ஏழுல தான் ஹமாஸ் இந்த போரை ஆரம்பிச்சிச்சு, அடுத்த வருஷம் அக்டோபர் ஏழுலேயே இதற்கான முடிவை எழுதுவோம் அப்படிங்கிறதா இஸ்ரேலுடைய எண்ணமா கூட காணப்படலாம். ஜோர்டான்ல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இரண்டாம் அப்துல்லாவுக்கு எதிராக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா தொடர்ந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். மேலும் ஜோர்டானிலிருந்து பல்வேறு உணவுப் பொருட்களை இன்னைக்கு தரைமார்க்கமாக இஸ்ரேலுக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார். காசாவுக்கு அனுப்பக்கூடிய இவருக்கு மனசில்லை அப்படிங்கிற கேள்வியில எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் மக்கள். இதை சமன் செய்வதற்காகத்தான் இரண்டு தினங்களுக்கு முன்னாடி இந்த ஜோர்டானுடைய தலைவர் இரண்டாம் அப்துல்லா வான்வழியாக என்ன பண்ணாங்க, காசா மக்களுக்கு உணவு போறோம்னு சொல்லக்கூடிய செயலில் ஈடுபட்டார். செயல்பட செயலில் ஈடுபட்டு அடுத்த நாள் இஸ்ரேலுக்கு தரைப்பாதையை வந்து திறந்து விட்டு உணவுப் பொருட்களை கொண்டு போவதற்கான எல்லா ஏற்பாடையும் செய்து கொண்டிருக்கிறார். ஸோ இந்த நேரத்துல தான் ஜோர்டான் மக்கள் எல்லாமே இன்னைக்கு ஜோர்டானுடைய தலைவர் தலைநகரமாக இருக்கக்கூடிய அம்மான்ல கூடி மிகப்பெரிய போராட்டம் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இரண்டாம் அப்துல்லா பதவி விலக வேண்டும், அவர் வந்து ஒரு யூத உளவாளியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படியே போயிட்டு இருந்தார்னா ஜோர்டான்ல தலைவர் அப்துல்லா வந்து கைது செய்யப்பட்டு ஜோர்டானுடைய சிறையில அடைக்கப்படுவார் என்ற அளவுக்கு வந்து ஜோர்டான் மக்கள் ஒரு நியாயத்தோடு போராடிட்டு இருக்காங்க. மறுபக்கம் இந்த ரஃபா மற்றும் இந்த காசாவுடைய எல்லை இருக்கு பாத்தீங்களா, இங்க சில உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள் நடை நடைபெற்றுச்சு. ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரஃபா எல்லையில வந்து ஒரு சில பசங்கள்லாம் நின்றுட்டு அந்த ரஃபா எல்லையில எகிப்துடைய ராணுவ வீரர் இருப்பான்ல, அவன் மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறான், மேல நின்றுட்டு இருக்கான் டாப்ல. அவனை பார்த்து சொல்றாங்க, டேய் எனக்கு ஏதாவது உணவுப் பொருள் போடுறா, ஏதாவது கூடுறா அப்படின்னு கெஞ்சுறாங்க. அவன் எதுவும் ரெஸ்பான்ஸே பண்ணல. அதுக்கு அடுத்து அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, உன் கையில அந்த துப்பாக்கி சும்மா தானே இருக்கு, துரு பிடிச்சிட போகுது, என் கையில கூடி என் மக்களை நான் பாதுகாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு என்ன அவனுக்கு உரைக்கும் விதத்துல, அவனுக்கு சூடு சொரணை ஏற்படும் விதத்துல இன்னைக்கு காசா மக்கள் எல்லாமே ரஃபா எல்லையில் இருக்கக்கூடிய எகிப்து வீரனை பத்தி கேள்வி எழுப்புறாங்கன்னா எகிப்து ராணுவம் எந்த அளவு கோழைத்தன்மையோடு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால இங்க பார்க்க முடியுது பார்க்க முடியுது. மறுபக்கம் எகிப்து மக்கள் எந்த அளவு வந்து காசா மக்களை நேசிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியா காணப்படும். இந்த காசாவுக்கு உணவுப் பொருட்களை கொண்டு செல்வதற்கான பல்வேறு வாகனங்கள், ட்ரக்குகள் எல்லாமே எகிப்துடைய வீதியில போயிட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஒரு முதியவர் என்ன பண்ணாரு பண்றாரு, தன் கடையில விற்க வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆரஞ்சு பழம், ஆப்பிள் போன்ற அந்த பழங்களை அள்ளி அள்ளி ஒவ்வொரு ட்ரக் மேலேயும் வீசுறாரு. அந்த பொருட்கள் வந்து அந்த ட்ரக்குக்குள்ள விழுந்து அந்த பொருட்கள் வந்து காசா மக்களுக்கு போய் சாப்பிட்டு அவங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறது முதியவருடைய எண்ணமா காணப்படுது. அப்ப எகிப்தில் கூடிய எல்லா மக்களும் காசா மக்களை நேசிக்கிறார்கள், சகோதரர்களாக பார்க்கிறார்கள், அவர்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் ஆட்சியாளர்களோ அதற்கு உடன்பட மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளால இங்க பார்க்க முடியும். ஈரான் இன்னைக்கு வந்து அட்லாண்டிக்குடைய பனிப்பிரதேசத்துடைய சில பகுதிகளை, குறிப்பாக தென்துருவ பகுதிகளை சொந்தம் கொண்டாடி இது எங்களுக்கானது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கு. ஈரானுடைய கடற்படை தளபதியா இருக்கக்கூடிய ரியர் அட்மிரல் ஷஹராம் என்று சொல்லக்கூடியவர் தான் இந்த செய்தியை அதிகாரப்பூர்வம் வெளியிட்டிருக்கிறார். இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் அட்லாண்டிக்குடைய தென்துருவ பகுதி வந்து எங்களுக்கானது, அங்க நாங்கள் ஆய்வு செய்ய காத்திருக்கோம். குறிப்பாக எங்களுடைய விஞ்ஞானிகள் அங்கு சென்று தொழில்நுட்ப, விஞ்ஞான மற்றும் பல்வேறு அடிப்படையில் ஆய்வு செய்ய காத்திருக்கோம். ஆனால் இந்த பகுதியை வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை குரலை வந்து இன்னைக்கு வந்து ஈரான் விட்டுருக்கு. ஸோ அட்லாண்டிக் இவர்கள் கையில கிடைச்சாங்கன்னா அடுத்த அறிவியல் ரீதியான சில கண்டுபிடிப்புகள், மாற்றங்களை வந்து இவர்கள் மத்திய கிழக்குல கொண்டு வரணும் அப்படிங்கிறது இவங்களுடைய இலக்கா காணப்படுது. முன்னாடியே சொல்லியிருக்க ஈரான் வந்து பல அடிப்படையில அறிவியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக முன்னேறிட்டு இருக்குது. பொருளாதார ரீதியாக நாலு அணுமின் நிலைய நிலையத்தை கொண்டு வந்திருக்கு, ஒரு ரோபோட்டிக் தொழில்நுட்பத்தை கொண்டு வந்திருக்கு, செயற்கைக்கோள்களை ஏவி இருக்குது. இன்னும் கூடுதலாக இன்னைக்கு வந்து கதிரியக்க கருவிகளை பயன்படுத்தி பல்வேறு மருத்துவ கட்டமைப்பை கொண்டு வரணும்னு சொல்லக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய பல செய்திகளை கொடுத்தோம். அந்த அடிப்படையில் அட்லாண்டிக்ல உங்களுடைய ஆய்வு எப்படி இருக்கும், அது வந்து எந்த வகையான ஒரு பலன்களை மத்திய கிழக்குக்கு ஏற்படுத்தும், குறிப்பாக ஈரானுக்கு வந்து அது எப்படி சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய நாட்கள்ல தான் பார்க்க முடியும். இறுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தியோடு இந்த காணொலியை முடிவு செய்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எனது தேசத்திற்கு நான் மிகவும் பயப்படுவது தவறான தலைவர்களை பற்றி தான். என் தேசத்தில் சில பழங்குடியினர்கள் சிலைகளை வணங்குவார்கள், என் தேசத்தில் உள்ள சில கோத்திரர்கள் சிலை வழிபாட்டை ஈடுபடுவார்கள் என்ற விஷயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்கிறார்கள். சுனனம் இப்னு மாஜா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதுல முதல் சொன்ன வாக்கியம் என்னன்னா, சில ஆட்சியாளர்களை நினைச்சு நான் பயப்படுவேன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆட்சியாளர்கள் இன்னைக்கு எகிப்துடைய சீசியா காணப்படுறாரு, ஜோர்டானுடைய அப்து இரண்டாம் அப்துல்லாவா காணப்படுறாரு, சவுதியுடைய தலைவராகவும் காணப்படுறாரு, யுஏயுடைய தலைவராகவும் காணப்படுறாரு. ஸோ இந்த தலைவர்கள் எல்லாமே இன்னைக்கு முஸ்லீம் ஆட்சியாளர்களாக இருந்து கொண்டு முஸ்லீம்களையும் வஞ்சிக்கக்கூடிய இடத்தை நோக்கி தான் போயிருக்காங்க அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த பொன்மொழியின் வாயிலாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.